அன்னை மணியம்மையார் வாழ்கவே.
வாழ்க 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 வாழ்கவே.
வீரமணி
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்கி மிரட்டலா
சனாதனத்தின் மிரட்டலா வாழ்க வாழ்க வாழ்கவே.
சனாதனத்தை வாழ்க வாழ்க வாழ்கவே.
அண்ணல் அம்பேத்கர்
திராவிட இயக்கம் ஓயாது.
கருப்பு சட்டை ஓயாது.
கருப்பு
போராட்டம் போராட்டம்
போராட்டம் ஓயாது ஓயாது.
ஒடுக்கப்பட்டோர் உரிமைகளை
ஒடுக்கப்பட்டோர் மனம்
மிரட்டலா மிரட்டலா
மிரட்டல் சாகித் அம்பேத்கரும்
திராவிட இயக்க தலைவர்களும்
திராவிட இயக்க தலைவர்களும்
பெற்று தந்த சுயமரியாதையை
பற்று தந்த சுயமரியாதை.
தொட்டு பெறும் சூத்திரனா எங்கள் தந்தை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். சனாதனத்தின் பேராலே சனாதனத்தின் பேராலே தலைமை நீதிபதியின் பார்வையிலே தலைமை நீதிபதி என்றாலும் சிரமத்தின் பார்வையிலே உயர் பொறு தலைமை நீதிபதி மீதான சவாலா சவாலா கண்டிக்கிறோம். வெல்க வெல்கவே சமூக நீதி வெல்கவே.
உலகாளும் கொள்கைதான் இது தந்தை பெரியார் கொள்கை மட்டும் ஆள போகுது. பஞ்சாக பஞ்சாக பார்க்க.